இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மாத்தூரில் இருக்க தொட்டிப்பாலம் தான் வந்திருக்கோம். அண்ணா ஹாய் சொல்லு. ஏய் கொஞ்சோண்டு குர்ரா, எச்சி விடுது. இல்லை கொஞ்சோண்டு குர்ரா,
செம்ம டேஸ்டா இருக்கு. உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஒரு கொஞ்சோண்டு குர்ரா.
அட எச்சி வருதுடா குர்ரா.
பெரிய ஆறு இருக்கு சொல்லிருக்காங்க. கண்டிப்பா நான் எகிரி குதிச்சிருவேன். குதிச்சுட்டுனா அடுத்து என்ன நடக்கும்னு பார்க்கலாம்.
நானும் தான் வருவேன், நீ எங்கே போனாலும் நானும் வருவேன்.
டவல் ரெடியா எதுவுமே இல்லை.
ஏய் கொஞ்சோண்டு குர்ரா.
காலி ஆயிடுச்சு. அது சின்னதா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு. வாங்க எதுடா செல்லண்ணா ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஹாய்.
எல்லாத்துக்கும் கரெக்டாக போகிறாரு. சைடிஸ்க்கு தண்ணி பாட்டிலு.
பாருதான் இல்லை, ஏழைகள் பிரச்சனை ஏழைகள்.
அண்ணா வெறிங்க வேற வச்சிருக்கியா கட்டு? ஓ நான் இப்போ எங்கே போகிறேன்னா தொட்டிப்பாலத்துக்கு மேலே தான் போக போகிறேன் மக்களே. அண்ணா அண்ணா எக்ஸ்பிளைன் பண்ண, எக்ஸ்பிளைன் பண்ண.
ஆனா தண்ணி இல்ல. எல்லாம் அந்த ஓடுற தண்ணியில குளிப்பாங்க. இதானா?
ஓ, இதான் தொட்டியா?
இதான் தொட்டி, தொட்டி போற இடம். தொட்டிக்கு தண்ணி போற இடம். ஆனா தொட்டியில தண்ணி இல்லை.
இப்போதைக்கு இல்ல.
ஆமா,
அண்ணா தண்ணி வருமாண்ணே
இதோ திக்னஸ் பாத்துங்க. இது எத்தனை வருஷமா இருக்குன்னா கிட்டத்தட்ட
சொல்லு. அது தெரில
மறந்துட்டியா?
எத்தனை வருஷம்?
1969.
இவர் சொல்ல வர்றீங்க எத்தனை வருஷமா இருக்குது தொட்டி பாலம்?
என்னது 1969லேருந்து ஸ்டார்ட் பண்ணதுங்க இந்த தொட்டி பாலம். இதுதான்
என்னென்ன சொல்றான் பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் நான் உள்ள வரேன்.
இது காமராஜர் கட்டின பாலம்.
காமராஜர் அடிக்கல் நாட்டின பாலம் ஓப்பன் பண்ணி வச்சுது.
இந்த நிறைய படம் எடுத்துக்கிறாங்க.
என்ன படம்னு என்ன படம் சொல்லுங்க.
ஏய், அந்த படம் பேர் தெரியலப்பா.
நீங்க.
படிக்கட்டு ஏற ஆரம்பிக்க போறாங்க. முடிக்கும் போது என்ன நிலைமைக்கு ஆகிறாங்க பாருங்க.
ஒரு பாடி கிடச்சது, இன்னொரு பாடி காணா. வா ராஜா, வா ராஜா. செல்வன வேற வர்றது.
தொப்பை இறங்கினான். வாப்பா, உன் தொப்பெல்லாம் கலங்குதா இல்லையா மட்டும் பாரு. அங்க வச்சாலு நாலு படி ஏறல, அதுக்கு காலி.
வேணா, நம்ம இங்க போவோம்.
கேட்கல, இறங்கிட்டுமே அவரு.
வாங்க, சீக்கிரம் வாங்க. ஒரு பாடி வந்துடுச்சு, இன்னொரு பாடி வரக்காடா உண்டு. சொல்லுங்க, உங்க அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
டயர்டாகிறேன், அப்புறம் வந்து பேச. அங்க வழி இது போகணும்.
அவரோட
போனாலும் திரும்பி தான் வரப்போகுது.
இதே வழிதான் வரணும், எதுக்குடா போறீங்கன்னு கேட்டார்.
அவனுக்கு ஃபோன் பண்ணா, இவனுக்கு ஃபோன் பண்ணா, அப்புறம் தான் நீ எடுத்த.
என் போன் உள்ள கிடக்கு. அப்படியா?
நானாவது வந்துட்டேங்க, வராத ஒரு ஜீவனுக்கு அதை கொஞ்சம் காப்பாற்றுங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து நானாவது கரை சேர்ந்துட்டேன்.
ஆ,
சொன்னேன்
இன்னும் 4 படிக்கிட்டு தான். வாங்க வாங்க வாங்க.
இறங்க போறியாங்கிறத இல்ல இறங்க போற.
நான் வேணான்டா. இவன் தான் ஒரு பழ சொலைக்கு ஆசைப்பட்டு கீழே போனான்.
ஐயா, உங்களுக்கு ஒரு நன்றி.
பழ சொலையும் வாங்கல. ஏ ஊந்துற பாரு.
சொல்லுங்க,
நான் வந்து என்ன கூட்டேன், கீழே போலாமா தானே கூட்டேன்.
உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
பஞ்சர் ஆயிடுச்சு.
இது தொட்டி பாலம் இல்லை, உங்க தொப்பை பாலம்ன்றாங்களே உண்மையா?
இது பொட்டி பாலம். என்ன பொட்டி போட்டுட்டு இருந்த தொட்டி பாலம். அப்பா ஆ
புரட்டி போட்டு இருக்கு சொல்லணும் வீடியோவில், அதுதான் கரெக்டு.
ஆ, போலாமா?
அப்பா
கஷ்டம்தான்.
இந்த வழியா வந்தா
அதான் அதான்.
பிளாட்டா போயிடலாம்.
எப்பா இந்த வழியாவா?
வணக்கம், நன்றி.
ஏய் இதே மாதிரி ஒரு காரணத்துக்காக தான் எடுத்தேன்.
அதையாடா எடுக்கிறான், விநாயகர் எடுக்காரா? செருப்பு போப்போம்.
வண்டி ஓடுதா? கேமரா ஓடுதா பாருடா.
ஓடிட்டாங்க.
நான் என்ன செய்யறேன் இப்போ?
ஒன்றும் பண்ணாது, நீ கவனம் விட்டு.
இதான் நினைக்கிறேன் தொட்டி.
இதாடா தொட்டி.
இதோ வந்துட்டோமே.
சரக்கு வாசம் அடிக்குது. பைத்தியக்காரன் காசு வந்து விட்டு போயிட்டு. போட போட.
இப்போது அந்த தொட்டிப்பாலம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
பார்த்துட்டோம், நல்லா இருந்துச்சு.
எனக்கு தான் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு நடந்து நடந்து இந்த ஓட்டக்காலை வச்சுன்னு. இவன் ஃப்ரெஷ்ஷாக என் மூஞ்ச பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஒரு சூப்பரான கூலிங் பீர் போட போகிறோம். அதுக்கான நடவடிக்கை அடுத்து எடுக்க போகிறோம். ரூட்டை பிடிக்கிறோம், கேட்டை பிடிக்கிறோம்.
அண்ணாச்சி அண்ணாச்சி
ஆனால் தம்பிக்கு ஒரு அண்ணாச்சிண்ணே சிறுவனுக்கு உனக்கு என்ன கூலிங் பீர் ஸ்ட்ராங் பீரடா?
அண்ணாச்சி வருது.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
ஆ சரி, அவன் தண்ணி அடிக்கிற பழக்கம் கிடையாது. சரி, எனக்கு மட்டும் தான். ஓகே, வானா வானாண்ணா ஒருத்தன் இல்லை வானா நீ அது
ஜானண்ணா சப்போர்ட் சூப்பரா இருக்கு அண்ணா. இல்ல இல்ல சூப்பரா இருக்கு. நான் எப்ப என்ன சொன்னேன், எனக்கு பைனாப்பிள் ரொம்ப பிடிக்கும்.
அப்படி வா வழிக்க அப்படி சொல்லு.
பைனாப்பிள் சப்போட்டா.
ஏய் எனக்கு ஒன்றா எச்சி வருது
சப்போர்ட்டாவா?
இல்ல இல்ல சூப்பரா இருக்கு.
கொஞ்சோண்டு போடுறா.
நான் யாரும் தர மாட்டேன், நானே
ம், என்னடா அவன்
இன்னைக்கு ஒரு புடி எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் சொல்லல.
போகிற வேலை தானே கடை அப்படியே வாங்கி போயிடலாண்ணே.
என்ன கடை தாண்டா சொல்ல தொலையாண்டா.
ஒரே ஒரு பீர் வாங்கிக்கிறேண்ணே.
அது சரிண்ணா, அது அவன் டிரைவர்கிட்ட சொல்லு சும்மா.
ஆ சரிண்ணே.
நான் லொகேஷன் போட்டுறேன்.
அவன் ஆசைப்பட்டுட்டான். ஆனால் அதுக்கப்புறம் போட்டுறேன்பா போட்டுறேன்பா போட்டுறேன்பா.
நான் லொகேஷன் போட்டுருங்க.
ஏய், டோர் ஏதோ மூடாம இருக்குது.